இன்றைக்கி ரொம்ப அற்புதமான சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டில் ஒற்றுமையும் இருக்குது. அந்த வழிபாடு நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நமக்கு நடக்காத காரியங்கள், நான் இத்தனை நாளாக வேண்டி எனக்கு காரியமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நடத்துறதுக்கு எந்த வழிபாடு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ரெண்டு வழிபாடு சொல்கிறேன் பாருங்க. ஒன்று பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு, இன்னொன்று நந்தி தேவர் வழிபாடு, அதாவது நந்தி பகவான் வழிபாடு. ரெண்டுமே பார்த்துட்டேன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நவத்திருப்பதியில் ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்களில் பார்த்துட்டேன்னா நந்தியும் ஆஞ்சநேயர் ரெண்டும் தழுவி இருக்கக்கூடிய ஒரு சிற்பம் வந்து இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியாது கோயிலில். அப்போது இந்த ரெண்டு பேர்த்தோடைய வழிபாட்டு முறைகளுக்கும் நமக்கு ஒரு பெரிய பலன்கள் உண்டு. ஆஞ்சநேயர்கிட்ட போய் வேண்டும் பொழுது நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுப்பார். ஏன்னா வாயுபுத்திரர், அஞ்சனை மைந்தர், ராமன் பக்தர். அவர்கிட்ட நம்ம வேண்டும் பொழுது ஒவ்வொரு காரியமும் அப்படியே சக்ஸஸ் ஆகும். சார், நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் ரொம்ப வழிபடுவேன், இப்போ இடையில விட்டுவிட்டேன், பார்த்தா எனக்கே தெரியுது, நான் முந்தியெல்லாம் எல்லா காரியமும் டக்கு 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 நடந்துருந்தது, இப்போ நான் வழிபாடை விட்டுட்டேன்னு சொல்கிறவா திருப்பி ஆரம்பிங்க, உங்களுக்கு சக்ஸஸ் கூடி வரும். நந்தி தேவர் சிவபெருமானுடைய நேர் நோக்கி இருக்கக்கூடியவர். அவர் காதில் நீங்கள் எது சொன்னீங்கனாலும் உங்களுக்கு காரியம் சக்ஸஸ் ஆகிடும். பாருங்கள், இவர் வாயுபுத்திரர், இவர் காதில் நீங்கள் எது சொன்னீங்கனாலும் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகிடும். இரண்டு பேர்த்துடைய இந்த வழிபாட்டுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. நடக்காத காரியம் நடத்தி தீர இந்த நந்தி வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய வழிபாடாக இருந்து கொண்டிருக்கும். இந்த இரண்டு வழிபாடும் இன்றைக்கி கோயிலில் ஆஞ்சநேயருக்கும் நேராக சிவாலயங்களில் போய் நந்திக்கும் இந்த ரெண்டு வழிபாடை ஒரே நாளில் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரும். இது போன்ற நிறையா விஷயங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம் நாளை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.